இன்றைக்கு மோடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு குடும்ப கட்சி கிடையாது. இனி இன்னொருத்தர் வரலாம். ஆனால் திமுகவில் நான் கேட்கிறேன், இங்க இருக்க அனிதா ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் தைரியமாக இருந்தால் நீ சொல் பார்க்கலாம், உதயநிதி ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சராக வரமாட்டார், எங்களில் ஒருவர் வருவார் நீ சொல் பார்க்கலாம். சேகர் பாபு அவர்களை நீங்கள் சொல் பார்க்கலாம். சொல்ல முடியுமா? திமுகவை சேர்ந்த யாராலும் சொல்ல முடியுமா? மதிப்புக்குரிய முத்துவேல் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், அதற்கு முன்பு ஐயா கலைஞர் முதலமைச்சர் அவர்கள், அதன் பிறகு துணை முதலமைச்சராக மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அடுத்தால யார் வருவாங்க? இனி யாருமே வர முடியாது. அடுத்தால வரக்கூடியது அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் வருவாங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், தமிழன் தலை நிமிர தமிழனின் எழுச்சி பயணம். இன்னைக்கு கோயில்பட்டியில் வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெறுவது போன்று இன்னைக்கு மக்கள் ஆர்ப்பரித்திருக்கிறார்கள் சொன்னால் அது யாரால் என்று சொன்னால், இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வாஜ்பாய் அவருடைய தலைமையில உருவானது அற்புதமான சங்கம் ஜனசங்கம். பாரதிய ஜனதா கட்சி உருவாவதற்கு முன்பு ஜனசங்கம். அந்த ஜனசங்கம் தான் அன்றைக்கு போராடியது. எதற்காக என்று கேட்டால், நமது ராம்நாட்டின் சொந்த பகுதியாக இருந்த கச்சத்தீவை அன்றைக்கு தாரை வார்த்து கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள். அன்றைக்கு பிரதம மந்திரியாக இருந்தது மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். நம்முடைய சொத்தை, நம்முடைய உரிமைகளை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது இவர்கள். இன்றைக்கும் கைகோர்த்து நிற்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசினார்கள், இலங்கை கச்சத்தீவை கொடுக்க கூடாது என்று பேசினார்கள். அதை எதிர்த்து வழக்கு போட்டது அன்றைக்கு இருந்த நமது ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். மறுக்க முடியுமா? நாங்களா தமிழர்களுக்கு எதிரிகள்? இன்றைக்கு தமிழை வைத்து நீங்கள் அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நமது பாரத narendra modi அவர்கள் ஐநாவுக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, எங்கள் நாட்டினுடைய மிக பழமையான மொழி, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி தமிழ் மொழி என்று எல்லோரிடம் பெருமை பேசுகிற மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் narendra modi அவர்கள்.